அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். குலீனஹ ஷீலசம்பன்னோ வாக்மீ தக்ஷ ப்ரியம்வதஹ யதோக்தவாதீ ஸ்மிருதிமான் தூதஸ்யாத் சப்தபிர்குணைஹி. குலீனஹ ஷீலசம்பன்னோ வாக்மீ தக்ஷ ப்ரியம்வதஹ யதோக்தவாதீ ஸ்மிருதிமான் தூதஹ ஸ்யாத் சப்தபிர்குணைஹி. இதன் பொருள், ஒருவர் நற்குலத்தவராகவும் நன்னடத்தை கொண்டவராகவும் உண்மையை உணர்ந்து பேசக்கூடியவராகவும் திறமையானவராகவும் நாகரிகமாக பேசக்கூடியவராகவும் விளக்கியதை வெளிப்படுத்தக்கூடியவராகவும் நல்ல பிடிமானமும் ஆற்றலும் உள்ளவரே வருவதை உரைக்கும் நல்ல முன்னோடியின் ஏழு பண்புகளாகும் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.